குடும்ப வறுமை காரணமாக சவுதிக்கு வீட்டு பணிப்பெண்ணாக சென்ற முல்லைத்தீவு பகுதியைச் சேர்ந்த பெண்ணொருவர் தனக்கு நேர்ந்த கொடுமைகளை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துள்ளார்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
முல்லைத்தீவு துணுக்காய் ஆலங்குளம் பகுதியைச் சேர்ந்த கலாநாதன் கிருஷ்ணவேணி என்ற பெண்ணே தனக்கு நேர்ந்த கொடுமைகளை ஊடகங்களிடம் விவரித்துள்ளார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட அவர், யுத்தம் காரணமாக இடம்பெயர்ந்து மீள்குடியேறிய பின்னர் குடும்ப வறுமை காரணமாக பணிப்பெண்ணாக முகவர் ஒருவர் மூலமாக சட்டப்பூர்வமாக சவுதிக்கு வீட்டு பணிப்பெண்ணாக சென்றேன். நான் 7 பேர் கொண்ட குடும்பத்தின் வீட்டு வேலைக்குத்தான் சென்றேன். போகும்போது எனக்கு 49 வயது. ஆரம்ப சம்பளமாக அவர்கள் பணத்தில் 900 ரியால் தந்தார்கள். முதல் மாத சம்பளம் இன்னும் தரவில்லை. பின்னர் எனக்கு மேலதிக சமையல் வேலைகள் தந்தார்கள். தோட்ட வேலை உட்பட பல வேலைகளை அவர்களது தாய் இறந்ததும் செய்தேன். மேலதிக வேலையால் நான் சிரமப்பட்டேன். என்னை துன்புறுத்தினார்கள், காலில் அடித்தார்கள். 2 வருடத்தில் திரும்பி வருவதாகவே சென்றேன். எனக்கு இறுதி மாத சம்பளம் தரவில்லை. நான் உழைக்கச் சென்று தற்போது பணம் இல்லை, உடலும் இயலாத நிலையில் உள்ளேன். அந்த குடும்பத்தில் விசேட தேவையுடைய ஒரு பிள்ளை உள்ளது. அதுவும் அங்கு துன்புறுத்தப்படுகிறது. அதனையும் காப்பாற்ற வேண்டும் என தெரிவித்தார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.